வணக்கம், நான் உங்கள் dharmapuri Adhiyamaan. ஒரு தோட்டக்காரர் தன்னுடைய தோட்டத்தை பராமரித்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு பறவை கூடு அவருடைய கண்ணில் பட்டது. அந்த கூட்டுக்குள் சில பறவையினுடைய முட்டைகள் இருந்தது. அதை உற்று பார்த்தார், லேசாக உடைந்திருந்தது. இன்னும் ஓரிரு நாட்களில் அந்த முட்டையிலிருந்து குஞ்சு பிறந்துவிடும் என்று அவர் நினைத்தார். அடுத்த நாள் வந்து பார்த்தார், இன்னும் கொஞ்சம் லேசாக உடைந்திருந்தது முட்டை. இப்படியே தினம் தினம் வந்து பார்ப்பது, புதிதாக உருவாக இருக்கக்கூடிய அந்த பிஞ்சு பறவையை பார்ப்பதற்காக அவர் ஆர்வத்தோடு காத்திருந்தார். தோட்ட வேலைகளை செய்வதைக் காட்டிலும் தினம் தினம் வந்து அந்த பறவையின் முட்டைகளை பார்ப்பதையே ஒரு வேலையாக வைத்திருந்தார். அப்படி ஒரு நாள் பார்க்கும்போது அந்த ஓடு இன்னும் கொஞ்சம் லேசாக உடைந்திருந்தது. உள்ளுக்குள் இருந்த அந்த குஞ்சுகள் வெளியே வர முடியாமல் அந்த முட்டைக்குள் தவித்து கொண்டு உதைத்து கொண்டு தவித்து கொண்டு இருந்தது முட்டைக்குள் அந்த குஞ்சுகள். ஈர இதயம் படைத்த இந்த தோட்டக்காரர் கொஞ்சமாக தன் விரல்களை வைத்து அந்த முட்டையை கொஞ்சம் லேசாக உடைத்து விட்டார். அவருக்கு ஒரே ஆனந்தம். இன்னும் நாளையோ நாளை மறுநாளோ முட்டையிலிருந்து குஞ்சுகள் வந்துவிடும் என்கின்ற மகிழ்ச்சியோடு வீட்டுக்கு போனார். அடுத்த நாள் வந்து பார்த்தார், எந்த மாற்றமும் தெரியவில்லை. அதற்கடுத்த நாள் வந்து பார்த்தார், எந்த மாற்றமும் தெரியவில்லை. முட்டை உடைபட்டு புதிய பறவையின் குஞ்சுகள் இருக்கும் அந்த அழகிய காட்சியை பார்க்கலாம் என்று பார்த்தார். எந்த சம்பவமும் அன்று நடைபெறவில்லை. அடுத்த நாள் வந்து பார்த்தார், அந்த முட்டையை சுற்றி எறும்புகள் இருந்தன. அந்த முட்டைக்குள்ளேயே அந்த குஞ்சுகள் இறந்து கிடந்தன. அதை பார்த்து கதறினார், வேதனைப்பட்டார். அந்த வழியாக வந்த பெரியவர் என்ன என்று கேட்டார். நடந்ததை சொன்னார் இந்த தோட்டக்காரர். அடப்பாவி, அந்த குஞ்சுகளை முட்டைக்குள்ளேயே கொன்று விட்டாயே. நீ மட்டும் கை வைத்து அந்த முட்டையை உடைக்காமல் இருந்திருந்தால் அது போராடி போராடி அழகாக சுகப்பிரசவம் அடைந்து இந்த உலகத்திற்கு புதிய பறவை குஞ்சுகளாக வந்திருக்கும். கெடுத்து விட்டாயே என்றார் அந்த முதியவர். தோட்டக்காரன் நொறுங்கி போனான். இது பறவைகளுக்கான கதை மட்டுமல்ல, நாம் வளர்க்கும் பிள்ளைகளுக்கான கதையும் கூட. என் பிள்ளையை நான் பொத்தி பொத்தி வளர்க்கிறேன், கஷ்டமே காட்டாமல் வளர்க்கிறேன் என்கின்ற பெயரில் நாம் இந்த தவறைத்தான் செய்கிறோம். நம் பிள்ளைகளுக்கு உழைப்பின் உன்னதத்தை கற்றுத்தாருங்கள், வியர்வையின் வாசத்தை கற்றுத்தாருங்கள், தோல்வியின் வழிகளையும் கற்றுத்தாருங்கள். பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது என்று பொத்தி பொத்தி வளர்த்து அவர்கள் எதிர்காலத்தில் சமுதாயத்தோடு போரிட வேண்டிய நிலை ஏற்படுகிற போது போரிட முடியாமல் தோற்று போகிறார்கள். சின்ன சின்ன கவலைகளுக்கு சின்ன சின்ன தோல்விகளுக்கு உடைந்து போகிறார்கள். அந்த தோட்டக்காரன் அன்பின் மிகுதியால் முட்டை ஓட்டை உடைத்து விட்டதைப் போல நாமும் அன்பின் மிகுதியால் தவறை செய்துவிடக்கூடாது. அவர்களாக போராடி வந்தால்தான் அவர்கள் வாழ்வில் வெற்றி பெறுவார்கள். போராட்டமில்லாமல் இந்த உலகத்தில் எந்த உயிரும் வாழ முடியாது என்பதை கற்றுத்தாருங்கள். வலிகள் இல்லாமல் வாழ்க்கை இல்லை என்பதை நம் பிள்ளைகளுக்கு நாம் உணர்த்தினால் இந்த நாள் இனிதிலும் இனிதாய் மாறும் என்பதில் ஐயமில்லை.
இதுவரைக்கும் Anbe Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.